அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமையில வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த பொருளை வச்சீங்க அப்படின்னா வாராகி தேவி உங்கள் குலதெய்வத்துடன் உங்கள் இல்லம் தேடி ஓடி வருவார். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அஷ்டவராகி உபாசனை பயிற்சி மற்றும் தெய்வ உபாசனை பயிற்சிகள், பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனபல பயிற்சின்னு எண்ணற்ற பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறோம். பயிற்சி பற்றிய தகவல் தேவைப்பட்டாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். சித்திரை மாதத்தின் வெள்ளிக்கிழமை நாள்ல காலை எழுந்ததும் நிலைவாசல்லாம் முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு, நிலைவாசலுக்கு பூ போடுவீங்கன்னா பூ போட்டுட்டு, மாவிளை தோரணம் கட்டுவீங்கன்னா மாவிளை தோரணம் கட்டிட்டு, சுத்தமான கண்ணாடி கிளாஸ் ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதனால சுத்தமா கழுவிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க. வச்சுட்டு அதுல தண்ணீர் ஊற்றுங்க. தண்ணீர் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு அதுக்குள்ள போடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து பாதியாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்தையும் அதுக்குள்ள போடுங்க. ஒரு ஏலக்காய் போடுங்க. ஒரே ஒரு கிராம்பு போடுங்க. துளசி இலை இருந்தா துளசி இலை போடுங்க. வெற்றிலை அல்ல துளசி இலை இல்ல வெற்றிலை இருந்துச்சு வெற்றிலை போடலாமா? போடலாம். வில்விலை இருக்கா? போடலாம். வன்னி இலை இருக்கா? போடலாம். அரச இலை இருக்கா? போடலாம். அதாவது தெய்வ விருட்சங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய விருட்சத்தின் இலைகள் எது கிடைத்தாலும் போடலாம். அருகம்புல் இருந்தாலும் தாராளமா போட்டு கொஞ்சம் அது மேல மஞ்சத்தூள் போட்டு உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. நிலைவாசலுடைய வலது புறம் வைக்கணும். அதாவது நீங்க வீட்டுக்கு வெளியில நின்னுட்டு உங்க வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய வலது கைப்புறம் எந்த பகுதியில வருதோ அந்த இடத்துடைய மூலையில வைக்கணும். ஒரு தட்டு வச்சு தட்டு மேல இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் செய்து அந்த டம்ளரை வச்சிருங்க. ஒரு நாள் முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலை எழுந்ததும் அதுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும், தெய்வம் நிலைத்து நிற்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.